மூணாருக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் இடைத்தாவளமாக உள்ள ஆத்துக்காடு நீர்வீழ்ச்சி இயற்கை அழகால் பயணிகளின் மனதை கவர்ந்து வருகிறது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை வழியாக பயணம் செய்பவர்களுக்கு பள்ளிவாசலிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்தால் ஆற்றுக்காடு நீர்வீழ்ச்சிக்கு செல்லலாம். கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டாம் மைலிலிருந்து மூணாருக்கு வரும் பயணத்தில் தேயிலைக்காட்டிற்கும் மலைப்பகுதிகளுக்கும் இடையே உருவாகியுள்ளதுதான் ஆற்றுக்காடு நீர்வீழ்ச்சி. மேல் பகுதியில் பனிமேக கூட்டங்களும் கீழ்ப்பகுதியில் பச்சை பசேல் என்ற தேயிலை தோட்டமும் ஆற்றுக்காடு நீர்வீழ்ச்சியின் அழகை அதிகரிக்கிறது. மூணாருக்கு வரும் பயணிகளின் விருப்பமான இடம்தான் நீர்வீழ்ச்சி. பள்ளிவாசலிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்தால் ஆத்துக்காடு நீர்வீழ்ச்சிக்கு செல்லலாம். தேயிலை காடுகளுக்கு நடுவே உள்ள பயணம் அனைவரும் கவர்கிறது.
മൂന്നാർ വന്നു കഴിഞ്ഞാൽ തീർച്ചയായിട്ടും നമ്മൾ കണ്ടിരിക്കേണ്ട ഒരു ഭാഗമാണ് ഈ വാട്ടർഫോൾസ്. വളരെ മനോഹരമാണ്. നല്ല മലനിരകളുടെ ഇടയിൽ നിന്നുകൊണ്ട് നമുക്ക് വരുന്ന വളരെ പ്രകൃതി രമണീയമായ വളരെ നല്ല വെള്ളച്ചാട്ടം. ഒരു നല്ലൊരു ബ്രിഡ്ജ് ഇവിടെയുണ്ട്. നല്ല ഫാമിലിയായിട്ട് വന്ന് നമ്മൾ മൂന്നാർ വരുമ്പോൾ കാണേണ്ട വളരെ പ്രധാനപ്പെട്ട ഒരു വ്യൂ പോയിന്റാണ് ആറ്റു ആറ്റുകാൽ വെള്ളച്ചാട്ടം.
നമ്മൾ വന്നിട്ട് ട്രിവാൻഡ്രത്തിലാണ് വരുന്നത്.
ട്രിവാൻഡ്രത്തു നിന്നാണ് വരുന്നത്.
ഞങ്ങൾ കല്യാണം കഴിഞ്ഞ് ഒരു വൺ വീക്ക് ആകുത് വൺ വീക്കാണ് ആയിട്ടുള്ളൂ.
ഞങ്ങളുടെ ഹണിമൂൺ പാക്കേജിന്റെ ഭാഗമായിട്ടാണ് ഞങ്ങൾ മൂന്നാർ വന്നത്. ഇന്നലെ രാവിലെ ആറു മണിക്ക് എത്തി. നമ്മൾ ആദ്യം പോയത് മാട്ടുപ്പെട്ടി ഭാഗത്തോട്ടായിരുന്നു. വളരെ നല്ല ഒരു എക്സ്പീരിയൻസ് ആയിരുന്നു നമുക്കുണ്ടായിരുന്നത്.
അനുഭവമായിരുന്നു.
പിന്നെ ഇന്നാണ് നമ്മൾ ഈ ഒരു ഭാഗത്ത് കൊച്ചി കൊച്ചിൻ റൂട്ടിന്റെ ഭാഗമായിട്ടാണ് ഇവിടെ വന്നത്.
കാണാൻ ഇത് കൊച്ചിൻ റൂട്ടായിട്ട് വരുമ്പോൾ
ഈ വാട്ടർഫോൾസ് ഒക്കെ നല്ല ഭംഗിയുണ്ട്. സത്യം പറഞ്ഞാല് ഇതുവരെ നമുക്കിങ്ങനെ ഒരു എക്സ്പീരിയൻസ് കിട്ടിയിട്ടില്ല.
കിട്ടിയിട്ടില്ല.
അത്രയും നല്ലൊരു ഇതായിരുന്നു.
വളരെ നന്നായിട്ട്.
பள்ளிவாசல் கடந்து மூணாருக்கு செல்லும் நேரத்தில் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து நீர்வீழ்ச்சியை தூரத்தில் கண்டு படங்கள் எடுத்துதான் சுற்றுலா பயணிகள் திரும்பி செல்வது. நீர்வீழ்ச்சியுடன் இந்த பகுதியின் அழகு இங்கு வரும் சுற்றுலா பயணிகளின் மனதை கவர்ந்து வருகிறது. S Selvaraj, news bureau, Adimali.